தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துலேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஊர் தான் தாராசுரம். இந்த தாராசுரம் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலே சிற்பக்கலையில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவிலான ஸ்ரீ ஐராவதீஸ்வரர் கோவில் இந்த தாராசுரத்தில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு இந்த ஐராவதீஸ்வரர் கோவில் தான் சுற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Astro Vlogs and welcome back to the channel. இந்த ஐராவதீஸ்வரர் கோவில் கட்டப்பட்ட வரலாறு: இரண்டாம் குலோத்துங்க சோழனின் மகனான இரண்டாம் ராஜராஜ சோழன் இந்த கோவிலை கட்டியிருக்காரு. அதாவது 12ஆம் நூற்றாண்டுல இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் இந்தியாவிலேயே மிக சிறப்பு வாய்ந்த கோவிலாக பார்க்கப்படுது. அதே மாதிரி சோழர்கள் கட்டிய கோவிலில் இந்த கோவிலும் வந்து மிகச்சிறந்த கோவிலாக பார்க்கப்படுது. அதாவது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலாக இருக்கட்டும், கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழீஸ்வரமாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி தாராசுரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவில் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவிலாக பார்க்கப்படுது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள் முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த கோவிலுடைய இசைப்படிக்கட்டு. என்ன இசைப்படிக்கட்டா? ஆமாம், இந்த கோவிலில் அந்த காலத்திலேயே, அதாவது 1000 வருஷத்துக்கு முன்னாடியே இசைப்படிக்கட்டுகள் செஞ்சுருக்காங்க. இது கோவிலுடைய முன்புற பக்கத்திலேயே வந்து அமைஞ்சிருக்கும். அதாவது பலிபீடத்துக்கு பக்கத்திலேயே வந்து இந்த இசைப்படிக்கட்டு வந்து அமைஞ்சிருக்கும். ஆனால் இப்போ இந்த இசைப்படிக்கட்டு பார்த்தீங்கன்னா பயன்பாட்டில் இல்லை. முழுசாக ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, முழுசாக வந்து இரும்பு கதவுகள் போட்டு இந்த இசைப்படிக்கட்டை வந்து மூடி வச்சிருக்காங்க. இந்த இசைப்படிக்கட்டு இந்த கோவிலே மிக சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த கோவிலுடைய நந்தி. இந்த கோவிலுடைய நந்தி, அந்த கோவிலுடைய அதிகார நந்தி கரெக்டாக இசைப்படிக்கட்டுக்கு பக்கத்திலே வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு சிறிய அளவு இல்லாமல் ஒரு பெரிய அளவு இல்லாமல் ஒரு மீடியமான ஒரு சைஸில் இருக்கக்கூடிய ஒரு நந்தியை வந்து நீங்கள் நுழையிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த கோவில் முன்பாக இந்த நந்தியை பார்க்கலாம்.
இந்த கோவிலுடைய முன் ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரம் முழுசா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சிதலம் அடைஞ்சிருக்கு. இது எப்படி சிதலம் அடைஞ்சிருக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய வீழ்ச்சிக்கு அப்புறம் படையெடுத்து வரக்கூடிய காலத்துல இந்த ராஜகோபுரம் வந்து முற்றிலுமா தாக்கப்பட்டிருக்கு. அதாவது பாதி கோபுரம் மட்டும்தான் வந்து இப்போ நம்ம காட்சிக்காக நிற்குது. இந்த ராஜகோபுரம் முன்கோபுரத்துல இருந்து 100 மீட்டர் தொலைவில் கரெக்டாக வந்து இந்த ராஜகோபுரம் வந்து முன்னாடி இருக்கு. இந்த நீங்க கோவிலுக்குள்ள நுழைஞ்சதுன்னு நீங்க பார்க்கக்கூடிய முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொடிமரம் இருக்கும். அதாவது சிவனுக்கு எதிர்த்தா போலவே ஒரு மண்டபத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சிறிய அளவிலான ஒரு கொடிமரம் வந்து இந்த கோவிலுக்கு முன்பாகவே நின்றுட்டு இருக்கும். அடுத்ததா இந்த கோவிலே சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது ரத மண்டபம். இந்த ரத மண்டபம் பார்த்தீங்கன்னா வந்து யானையும் சரி குதிரையும் சரி சேர்ந்து இழுக்கிற மாதிரி இந்த ரத மண்டபம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது நீங்க கோவிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே இந்த ரத மண்டபம் இருக்காது. நீங்க கோவிலுக்குள்ள நுழைஞ்சு வலது பக்கமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரத மண்டபம் மிக சிறப்பாக செதுக்கப்பட்டிருக்கும். அதாவது அந்த ரத மண்டபத்துடைய அந்த சர்க்கரமா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய குதிரையா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய யானையா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய அந்த யாழிகளுடைய சிலைகளா இருக்கட்டும், அந்த ரத மண்டபம் பார்க்கறதுக்கே வந்து மிக அற்புதமாக காட்சியளிக்கும். அடுத்ததா இந்த கோவில்ல சிறப்பு வாய்ந்ததா என்னன்னு பாக்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரத மண்டபத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த தூண்ல இருக்கக்கூடிய சிறு சிறு சிற்பங்கள். இங்க இருக்கக்கூடிய இந்த சிறு சிறு சிற்பங்கள் இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து முருகப்பெருமானுடைய பிறப்பை வந்து முழு கதையாக வந்து ஒவ்வொரு தூண்களையும் வந்து சிறு சிறு அளவுல வந்து இவங்க வந்து செதுக்கியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மொத்த இந்த 18 தூண்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்லையும் மொத்த கதையுமே வந்து அமைச்சதா வந்து சொல்லப்படுது. இந்த கோவில் வரலாறு, அதாவது இந்திரனுடைய வாகனமான ஐராவதம், அதாவது வெள்ளை யானை, அந்த யானைக்கு ஒரு சாபம் கிடைக்குது. ஸோ அந்த சாபத்தினால அந்த யானை வெள்ளை நிறத்திலிருந்து கருப்பு நிறமாகுது. இந்த சாபத்தை போக்குவதற்காக அந்த யானை பூலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிவ ஆலயங்கள்லையும் போய் அந்த சாபம் நீங்கிறதுக்காக பூஜை பண்ணுது. அதே மாதிரி திருமாலுடைய ஆலோசனைப்படி இந்த இருக்கக்கூடிய தாராசுரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு வந்து அந்த சாபம் வந்து அந்த யானைக்கு போனதுனால இந்த கோவிலுக்கு வந்து ஐராவதீஸ்வரர் அப்படின்னு பேர் வருது.
இந்த கோவிலுடைய விமானம், அதாவது தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் கோவிலுடைய விமானம் எவ்வளோ பெருசோ இது அவ்வளோ பெருசு கிடையாது. அதே மாதிரி கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய விமானம் எவ்வளோ பெருசோ அந்த அளவுக்கு இந்த கோவிலுடைய விமானம் கிடையாது. இந்த கோவில் இந்த ரெண்டு கோவிலுக்குமே வித்தியாசமாக காட்டப்படுது. அதாவது குறைந்த உயரத்தில் இந்த கோவிலுடைய விமானம் காட்சியளிக்குது. அதாவது கிட்டத்தட்ட 85 அடி உயரம் இந்த கோவிலுடைய கோபுர அளவு. சிறிய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட இதில் அமைக்கப்பட்ட சிலைகளுடைய நுட்பமான வேலைகள் வந்து எந்த ஒரு சோழர்களுடைய கோவிலையும் அமைக்கப்படலை. அதுதான் இந்த கோவிலுடைய சிறப்பம்சமாகவே நம்ம பார்க்கப்படுது. இந்த கோவில் யாருடைய கட்டுப்பாட்டில் இப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய தொல்லியல் துறை, அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே தான் வந்து இந்த கோவில் இன்னைக்கு பராமரிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி உலக பாரம்பரிய சின்னத்தில் இந்த கோவிலுக்கு 2004 யுனெஸ்கோவுடைய சர்டிஃபிகேட்டும் கிடைச்சிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த கோவிலுடைய சிற்பங்கள். தோராயமாக 2000லேருந்து 3000 சிற்பங்கள் இங்கே இருப்பதாக சொல்லப்படுது. அதாவது நீங்கள் ஒரு தூண் எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கனாலே அங்கே இருக்கக்கூடிய அந்த மினியேச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய குட்டி குட்டி சிற்பங்களே பார்த்தீங்கன்னா வந்து 1000க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இருக்கதா சொல்லப்படுது. அப்புறமா கோபுரம், கோபுரவாசல், அதுக்கப்புறமா அந்த சீலிங், அதுக்கப்புறமா பில்லர், அப்புறம் அந்த ரத மண்டபம், இதை சுற்றி இருக்கக்கூடிய சிற்பங்களே பல ஆயிரம் சிற்பங்களாக இந்த இடத்துல இருக்குது. இந்த கோவிலுடைய விசேஷமே என்னன்னு பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் தான். மற்ற கோவிலுடைய இந்த கோவிலை நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா இங்கே வந்து தனித்துவமாக காட்டப்படுதே இந்த சிற்பங்கள் மட்டும்தான். நீங்கள் எந்த இடத்துல போனாலும் குட்டி குட்டி சிற்பமாக இருக்கட்டும், பெரிய சிற்பங்களாக இருக்கட்டும், இந்த சிற்பமே இந்த கோவிலில் மிக பிரம்மாண்டமாக இந்த கோவிலில் காட்சியளிக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அம்மனுடைய சன்னதி. அம்மனுக்கு சிவன் பக்கத்திலேயே சன்னதி கிடையாது. அம்மனுக்கு தனியாக ஒரு சன்னதி இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த கோவிலே மொத்தம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பெரிய பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. நாம் இப்போ இந்த கோவிலுடைய அம்மன் சன்னதிக்கு தான் போக போகிறோம். இந்த அம்மன் சன்னதியும் இங்கே இருக்கக்கூடிய ஐராவதீஸ்வரர் முன்னாடி இருக்கக்கூடிய இந்த கோவிலில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான தோற்றத்தில் தான் இந்த அம்மன் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. இந்த அம்மன் சன்னதி ஃபுல்லாக, அதாவது இந்த அர்த்த மண்டபம் முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா தூண்களிலும் சிற்பங்கள் இருக்கு. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய கோபுரம் எந்த அளவில் இருக்கோ அதே மாதிரியான ஒரு அளவில் தான் அம்மனுக்கும் இந்த இடத்துல கோபுரம் வந்து சிறப்பம்சமாக அமைஞ்சிருக்கு.
அதே மாதிரி இந்த கோவிலுடைய சுற்றளவும் அதே மாதிரியான ஒரு தோற்றத்தில் மட்டும்தான் இந்த இடத்துல காட்சியளிக்குது. இந்த ஒரு கோவிலில் அம்மனும் சரி சிவனும் சரி தனித்தனி சன்னதிகளில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தவர்களாக காட்சியளிக்கிறாங்க. இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இந்த ஐராவதீஸ்வரர் கோவில் இது தமிழ்நாட்டுக்கே ரொம்ப முக்கியமான கோவிலாக பார்க்கப்படுது. வாழும் சோழர்களுடைய கோவில்ல இந்த கோவிலும் ஒன்றாக பார்க்கப்படுது. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங்.